அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு நடந்த சம்பவத்தை தமிழ்நாடு காலங்காலத்துக்கு பேசு. தமிழ்நாடு என்ன, இந்தியாவே இதை பத்தி பேசு சார். அதிகாலை ஒரு அஞ்சரை ஆறு மணி டொயின் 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 டொயின்னு ஒரு மெசேஜ் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா போனுக்கும், அதாவது எலிஜிபிள் போனுக்கு அப்படி சொன்னா தான் கரெக்டா இருக்கு. என்னடான்னு பார்த்தா, your bank has been credited with five thousand rupees அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் வந்து ஒரு நிமிஷம் குழம்பிட்டாங்க. எவன்டா என் அக்கௌண்ட்டுக்கு காலங்காத்தால அஞ்சாயிரம் ரூபாய் அனுப்பிச்சதுன்ட்டு. இன்னும் சொல்ல போனா சில பேர் பயந்துட்டாங்க, ஒருவேளை ஸ்கேமா இருக்குமோ, ஏன்னா திடீர்னு ஐயாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆனும் அப்படின்னோடனே அவனுக்கு வந்து என்னன்னே புரியல. அதுக்கப்புறம் முதல்வர் வந்து ஓடி வந்து விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவன் அவன் கொஞ்சம் ஃப்ரீயாவே ஆனான். அது வரைக்கும் ஒரு மாதிரி பதட்டத்திலேயே இருந்தாங்கன்னு வைங்களேன். ஆனா ஏன் இந்த ஐயாயிரம் ரூபாய் இப்போ உடனே போட்டாங்க, இப்ப போட வேண்டிய அவசியம்? எல்லாரும் சொல்ற ஒரே காரணம் எலெக்ஷன் வந்துருச்சு, அதனால தூக்கி கொண்டாந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கா, இல்லாட்டினா இவங்க கையில இருந்து வாங்க முடியுமா, எதுக்காக இப்ப கொண்டாந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இதை ஒரே இடத்துக்கு கார்னர் பண்ணி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஒரே இடத்துக்கு. முதல்வர் சொன்ன ஒரு விஷயம், அதாவது அவர் சொன்னது, இத ஒருவேளை இவங்க இடையில நிப்பாட்டலாம், அதுக்கான எல்லா வேலையும் அவங்க பாக்குறதுக்கு ரெடியாவே இருக்காங்க, ஆல்ரெடி பார்த்து இருக்காங்க. அதை முதல்வர் சொல்ல மறந்துட்டார். ஏன்னா இத நிப்பாட்ட முடியுமா, அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராசஸ் ஆல்ரெடி இருக்கு, ஏற்கனவே இருக்கிற ப்ராசஸ் வேற, ஒரு ப்ராசஸ் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா அந்த ப்ராசஸ எலெக்ஷன் கமிஷன் தடை பண்ண முடியாது, நல்லா தெரிஞ்சு. அப்புறம் இதை வந்து இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறதுக்காக கொடுத்த காசுன்னு சொன்னாங்க பத்தியில, ஓட்டு போடுறதுக்காக கொடுத்த காசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசெல்லாம் எதுவும் கொடுக்கல, அவங்களுக்கு என்ன சேரணுமோ அதைத்தான் கொடுத்துருக்காங்க முதல்ல. அதாவது என்ன முன்கூட்டியா கொடுத்துட்டாங்க, அதுதான் இங்க பிரச்சனை. ஏன் அந்த முன்கூட்டி? இப்ப அந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், மகாராஷ்டிரால உள்ளாட்சி எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த உள்ளாட்சி எலெக்ஷன் அப்ப அங்கேயும் இதே மாதிரி இந்த இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அது இந்த உரிமை தொகையை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்கள. ஆனா இதை வந்து நிப்பாட்டணும், இதுவும் ஒரு வகையான லஞ்சம் தான், இது அரசாங்கம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி உள்ளாட்சி எலெக்ஷன் அப்ப மகாராஷ்டிரால அந்த உரிமை தொகையை ஒத்தி வச்சுட்டாங்க. அங்க இருக்கிறது ஏற்கனவே நம்ம விஜய் சர்க்கார்ல சொல்லியிருக்காரு இல்லையா, ஒரு வழக்கில் இதை எப்படி வழக்கு ஆச்சுன்னு சொல்றேன். அந்த வழக்கு வந்து உபாத்தியா ஒருத்தர் சொல்லிட்டு உபாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டார். அவர் தான் அங்க கோர்ட்டுக்கு போயிட்டு, தேர்தல் ஆணையமோ இல்ல வேற யாரும் அதை வந்து தடை பண்ண முடியாது, கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த தடை உத்தரவை வாங்கிட்டார். இப்பதான் அந்த சர்க்காரோட அந்த இது வருது, ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதே மாதிரி இன்னொரு வழக்கில் அதே மாதிரி தீர்ப்பை இந்த தீர்ப்பை மேற்கோள் வச்சு வாங்கிக்கலாம், ரொம்ப ஈஸி. ஒருவேளை இதை புதுசா வந்து இங்க கொண்டு வர போறாங்க அப்படின்னா அதை கவர்மெண்ட் சமாளிச்சிருக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட். ஆனா இது ஆல்ரெடி வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ண ஒரு விஷயத்தை இங்க எக்ஸிக்யூட் பண்றது ரொம்ப ஈஸி. இன்னும் சொல்ல போனா நல்ல யாராச்சும் ஒரு ஜட்ஜு இருந்தாங்க அப்படின்னா உடனே கொடுத்துருவாங்க, ஒரே நாள்ல கொடுத்துருவாங்க, அதுல எல்லாம் மாற்றமே கிடையாது.
அதனால தான் அதை முன்கூட்டி சார், இந்தியாவிலே இது ஃபர்ஸ்ட் டைம் சார், ஆறாயிரத்தி ஐநூறு கோடியை அஞ்சு மணி நேரத்துல ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்னே கால் கோடி பேருக்கு வந்து டிஸ்பர்ஸ் பண்ணது இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம். அதான் இண்டிவிஜுவலா. இதெல்லாம் அவ்வளவு சாதாரணமான உடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை பண்ணவும் முடியாது. இன்னும் சொல்ல போனா இதை சீக்கிரட் ஆப்ரேஷனாவே பண்ணி முடிச்சிட்டா யாருக்குமே தெரியாது. வெளியில கொஞ்சம் கூட லீக் ஆகாம பாத்துக்கிட்டாங்க. விழுந்ததுக்கு அப்புறம் தான் விவரமே நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. அப்புறம் சில பேர் சொன்னாங்க, இந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சு என்ன பெரிய என்னமோ ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் போட்ட மாதிரி இந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சு பார்த்து செலவு பண்ணுங்க, பத்திரமா செலவு பண்ணுங்க, முடிஞ்சா சேமிச்சு வைக்க, ஐயாயிரம் ஓவா தானேயா போட்ட அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றேன். இந்த ஐயா ஒரு மாசம் இருபதாயிரம் ஒண்ணும் இல்லை. இந்த தூய்மை பணியாளர்கள் இருக்காங்களே, ஒரு பேச்சுக்கு தூய்மை பணியாளர்கள், அவங்களோட மாச சம்பளம் பதினேழாயிரம் ரூபாய். பதினேழாயிரம் ரூபாயில ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? இருக்காது. வந்து விழுந்தவங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த ஐயாயிரம் எதிர்பாராத ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு மருத்துவ செலவு நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு பேச்சு சொல்றேன், இந்த மருத்துவ செலவு கல்வி செலவுன்றாங்க. இந்த கல்வி செலவுல பைய வாங்க முடியாம பல பேர் இருக்கிறாங்க. ஸ்கூல் பேக்கு கல்வி செலவு தானப்பா. ஜாமெண்ட்ரி பாக்ஸ் போடுறதுக்கு பட்ஜெட் போட வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஜாமெண்ட்ரி பாக்ஸ் நூத்தி ஐம்பது ரூபா இருநூறு ரூபா வருது. அந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுக்க முடியாம இருக்காங்க. சில பிள்ளைய ஸ்கூலுக்கு கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டு போகுது, கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டு போகுது. சில பேர் உண்மையிலே மாத்திரை மருந்து வாங்க காசு இல்லாம அடுத்த மாசம் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அடுத்த மா நிஜமா சார் இதெல்லாம் நீங்க நீங்க நினைக்கிறீங்களா? உண்மையிலே உங்களுக்கு தெரியுதான்றது தெரியல. உண்மையிலே இதெல்லாம் வந்து ரியாலிட்டி ஹிட். இதெல்லாம் அவர் சொன்னதுல எந்த தப்பு இல்லை. இதை ஓட்டுக்காக கொடுப்பாங்கன்னா இன்னும் எலெக்ஷன் டேட்டே அறிவிக்கலையா சார்? எலெக்ஷன் டேட் அறிவிச்சு அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணியில ஓட்டுக்கு போ. இதை ஞாபகம் வச்சு இந்த ஐயாயிரம் ரூபாய் ஞாபகம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எலெக்ஷன் எப்ப ஏப்ரல்ல வரப்போகுது, இது பிப்ரவரி தான், இன்னும் பதினஞ்சு கூட வரலையே, மார்ச் இருக்கு இடையில, அதுக்கப்புறம் ஏப்ரல் கடைசி. டெய்லி உட்காந்து உங்களுக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன், உங்களுக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஸ்டாலின் ஐயா உட்காந்து வீடியோ போட்டுட்டு போறேன். இதை போயிட்டு எலெக்ஷனுக்கு தனிப்பட்ட முறையில என்ன வந்து நீங்க வந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துதான் நீங்க மக்களை ஏமாத்தணுமா? அவங்களுக்கு சேர வேண்டியது இந்த ஆயிரம் ரூபாய் வரலன்னா அவங்க எவ்வளவு ஏமாந்து போவாங்கன்னு அந்த ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்காத பத்தியெல்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கேவலம் இலக்காரமா பேசுறது, மட்டமா பேசுறது, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வெறும் ஆயிரம் ரூபாய்க்கா நீங்க வந்து வா நாக்க தொங்க போட்டுட்டு அலையிறீரா அப்படின்னு கேட்கறது எல்லாம் வயிற்ற ஃபுல்லா ரொப்பிக்கிட்டு வேலை வேலைக்கு சாப்பிட்டுக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா படுத்துங்கிறாங்க பத்தியில அவங்களுக்கு காஞ்ச வயிறோட படுத்து கிடக்கிறவனுக்கு மட்டும்தான் அதோட பிரச்சனை தெரியும். அப்புறம் இன்னொரு பக்கம் இந்த டாஸ்மாக்கு இந்த ஆயிரம் ரூபாய் எப்படி வாங்கி அப்படி கொடுத்துட்றாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இந்த ஆயிரம் ரூபாய் குடிக்கலன்னா டாஸ்மாக்ல எவனும் குடிக்க மாட்டாங்களா? இதுக்கு முன்னாடி இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல டாஸ்மாக் இல்லையா? அதையெல்லாம் வந்து யாரும் வந்து அடிச்சு புடிங்கிட்டு போகலையா? அதுக்கு இதுக்கு சார் ஒரு வேலையை பார்க்குறப்ப நல்ல விஷயம் வந்து அப்ரிஷியேட் பண்ணுங்க. உண்மையிலே இது நல்ல விஷயம். இது அவர் சொன்ன மாதிரி ஒருவேளை தடை வந்திருந்தா இப்ப இந்த ஐயாயிரம் ரூபாய் போ சார், கடன் இருக்கு, எல்லாம் இருக்கு, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க எல்லாரும், கொடுத்து காமிச்சிட்டாங்க. கடன் இருக்கு, அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. அந்த கடனோட கடன் இப்ப இந்த பீகார்ல கொடுத்ததுக்கு தமிழ்நாடு கொடுத்ததுக்கு கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பீகார்ல கொடுத்ததுக்கு தமிழ்நாட்டுல கொடுத்ததுக்கும் மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல கொடுத்ததுக்கும் வித்தியாசம் இல்லை. அவங்க திடீர்னு கொண்டாந்து ஒருவேளை இப்ப இந்த இந்த லேப்டாப் இருக்குல்ல, இந்த லேப்டாப் கொடுத்த மாதிரி திடீர்னு இந்த மகளிர் உரிமை தொகை இத்தனை நாளா தூங்கிக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு இப்ப வந்து நாங்க கொடுக்குறோம், அடுத்த அஞ்சு மாசம் கொடுக்க விடாம பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னா சந்தேகமே பட வேண்டாம். அது ஓட்டுக்கான காசு தான். நீங்க என்ன ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் நேரடியா அவங்க இது இது எப்பயுமே கொடுத்துட்டு இருக்க காசு இல்லையா? அதனால கொஞ்சம் கொஞ்சம் அதாவது கொடுத்தவனை பத்தி திட்டுறது ஓகே, வாங்கினவன் நிலைமையில இருந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எவனாச்சும் ஒருத்தன் என்னை ஏமாத்த பாக்குது, இந்த ஐயாயிரம் ரூபாய் எனக்கு வேண்டாம் யாராச்சும் சொல்றாங்களா? யாருக்கு பண தேவை இல்லை? அவன் படுற கஷ்டம் அவனுக்கு. இந்த ஐயாயிரம் ரூபாய் உண்மையிலேயே பெரிய தொகை. நன்றி.